பூஜை திங்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரமாவே கருத்து போயிடுது, ஒரு ஷைனிங்கே இருக்க மாட்டேங்குது, அடிக்கடி எடுத்து வாஷ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி பாருங்க. நான் ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸாக இதான் ஃபாலோ பண்றேன். ஒரு பெரிய பாத்திரமா எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா வந்து புளி, ஒரு ஹாஃப் லைம் வந்து புளிஞ்சு விட்டுக்கோங்க. இதை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். நான் ஆக்சுவலி வச்சதே மறந்துட்டேன், அதனால ரொம்ப நேரம் கொதிச்சிருச்சு. லைட்டா சூடானா மட்டும் போதும். அதுக்கப்புறம் இந்த பூஜை திங்ஸ் எல்லாம் உள்ள போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சிருந்தா போதும். நான் இந்த தட்டை வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் உள்ள வச்சுட்டு நான் ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்து காமிச்சேன். அதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்க ஒரு 2 மினிட்ஸ் போட்டு எடுத்தீங்கன்னா நல்லா பளபளன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் அதுவே வாஷ் பண்ண மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு சபீனாவோ இல்லைன்னா டிஷ் வாஷ் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நான் இங்க வந்து பீதாம்பரி மட்டும் எடுத்து வாஷ் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து நல்ல தண்ணியில கூட வாஷ் பண்ணலாம். அப்படின்னா இன்னும் ரொம்ப நாள் கூட வந்து பளபளன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு இதை வந்து ஒரு ஒயிட் கிளாத்தோ இல்லைன்னா டிஷ்யூவோ வச்சு வைப் பண்ணிருங்க. அப்படின்னா அந்த தண்ணியோட திட்டு திட்டு அதெல்லாம் வந்து இல்லாம நல்லா வந்து ஈவனா இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவே ஆக்சுவலி உங்களுக்கு நல்லா வந்து சூப்பரா வந்து பளபளன்னு ஆயிரும். இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ஷைனிங் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா லைட்டா திருநார் போட்டு இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் தடவிட்டு டிஷ்யூ வச்சு நீங்க தொடச்சி எடுத்துருங்க. இன்னும் நல்ல எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து பளபளன்னு ஷைனிங்காக அப்படியே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு வந்து விளக்கேத்திக்கலாம். இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது உங்களுக்கு வந்து 2 வீக்ஸ் மேலேயே ஆல்மோஸ்ட் 3 வீக்ஸ் வந்து டார்க் அவ்வளவா ஆகாது, நல்லா பளபளன்னு வந்து இருக்கும். இந்த மெத்தட் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க.